ஹை கைஸ், இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஸ்டனா சர்ப்ரைஸால் நாங்கள் வந்து ஒரு கேஎஃப்சியும் சிக்கன் பிரியாணி 3 சிக்கன் பிரியாணியும் வந்து எடுத்துகிட்டு நான் போகிறேன் எங்கன்னு சொன்னால் சத்ருகுணானுக்கு தான் போய் டெலிவரி பண்ண போகிறோம். ரைட், என்னடா ஸ்டனா சர்ப்ரைஸில் கேஎஃப்சி டெலிவரி சிக்கன் பிரியாணி டெலிவரியை பற்றி இவன் கதைக்கிறானேன்னு சொல்லி யோசிக்க வேணாம். நீங்களும் வந்து இந்த வீடியோ பார்க்குற ஆட்கள், ரைட், நீங்கள் வெளிநாட்டில் இருப்பீங்கன்னு சொன்னால் உங்களோட வீட்டை வந்து டெலிவரி செய்யணும்னு சொன்னால் அவசரத்துக்கு ஏதாவது கேஎஃப்சி எடுத்து கொடுக்கணும், இல்லாட்டி க்ரோசரி ஐட்டங்கள் டெலிவரி பண்ணணும்னு சொல்லி சொன்னால் எங்களை வந்து கண்டெக்ட் பண்ணலாம். எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை வந்து கீழே வந்து போட்டு விட்றேன். அந்த நம்பரை நீங்கள் கண்டெக்ட் பண்ணலாம். கண்டெக்ட் பண்ணி உங்களுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன சாமான் வேணும்னு சொன்னால் நாங்கள் அதை கொண்டு போயிட்டு கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சர்ப்ரைஸும் செஞ்சு கொண்டிருக்கோம். சர்ப்ரைஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து கேஎஃப்சியும் சிக்கன் பிரியாணியும் எடுத்துகிட்டு நம்மட சத்ருகுணானில் இருக்கிற ஒரு வீட்டு தான் கொண்டு போய் டெலிவரி பண்ண போகிறோம். இது வந்து முதலாவது கட்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஃபஸ்ட்டாகவே போயிட்டு கேஎஃப்சி தான் வாங்க போகிறோம், 6 பீஸ் பக்கெட். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஜிஆர் போகணும். ஆஜிஆர் போயிட்டு ஆஜிஆரில் போயிட்டு சிக்கன் பிரியாணி 3 வாங்கிட்டு அதோட வந்து ஒரு சோடாவும் வாங்கி எடுத்துகிட்டு அப்படியே வந்து நான் போகிறேன் சத்ருகொண்டானுக்கு. வாங்க அப்படியே ட்ராவல் பண்ணுவோம். தனியாக தான் போகிறேன். அப்போ தொடர்ச்சியாக நீங்களும் என்னோட பயணிச்சுட்டு வருவீங்கன்னு நம்புகிறேன். வாங்க இப்போ அந்த வியூஸ் எல்லாம் பாருங்கள், ரோட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. தூர இடங்கள்லேருந்து இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு சொன்னால், இந்தியா நாட்டிலேருந்து பார்ப்பீங்கண்டா, வெளிநாட்டிலேருந்து இந்த வீடியோக்கள் பார்ப்பீங்கண்டா, கட்டாயம் இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு இந்த ரோட் வியூ எல்லாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் உங்களை அடுத்தடுத்த வீடியோ செய்கிறதுக்கு இன்னும் மோட்டிவேஷனாக இருக்குது. ரைட், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாதிரியாக எல்லா சாமானும் வந்து வாங்கிட்டு நான் வந்து நிற்கிறேனுங்கன்னு சொன்னால் நம்முடைய சத்ருகுணானில் சத்ருகுணான் தூபி அடியை தான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அதுக்கு அங்கே காட்டலைன்னு சொன்னால் கஸ்டமரை ப்ரைவசி ஒன்று இருக்குது தானே, அப்போ அவங்களோட வீடை வந்து காட்ட இயலாது, அடுத்து அவங்கள வீடியோவில் போட இயலாது என்றுக்காக. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 பிரியாணி, ஒரு சோடா, கேஎஃப்சி எல்லாமே வந்து வாங்கி எடுத்துட்டேன். ரைட், இதோட வந்து நாங்கள் இந்த வீடியோவை முடிக்கிறோம். உங்களுக்கும் இப்படியான ஓர்டர், ரைட், உங்களுக்கும் இப்படியான ஓர்டர் எதுவும் வேணும் என்று சொன்னால் எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை கீழே போட்டு விட்றேன். கட்டாயம் கண்டெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் கொண்டு டெலிவரி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாய்.